பெரும்பான்மையான முஸ்லீம்கள் எப்படி இருக்கின்றார்கள் நம்ம யார் விஷயத்தில் தலையிடக் கூடாது நம்ம நம்ம லெவலில் இருக்கிறோமா இல்லையா போதுமானது இது சமுதாய பார்வை இல்லாமல் ஒதுங்கி விடுவதை பார்க்கின்றோம் ஒவ்வொரு நபிமார்களுமே தங்களுடைய சமுதாயத்தில் இருந்த பிரச்சனைகள் மீது கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருந்தாங்க பெருமனை அல்லா வணங்குங்க அவங்களுக்கு இணை வைக்காதீங்க சொல்லுவோங்க நோம்பு வைங்க என்று இதை மாத்திரம் சொல்லக்கூடியவர்களாக நபிமார்கள் இருக்கவில்லை அப்ப இஸ்லாமிய மார்க்கத்திலே பெருமனை பள்ளிவாசலுக்கு போகணும் சொல்லுகணும் தமிழாண்ட நோன்பு வைக்கணும் காசு இருந்தா கட்சிக்கு போயிட்டு வரணும் என்பதை மாத்திரம் சொல்லக்கூடிய மார்க்கம் இந்த மார்க்கம் அல்ல அது ஒரு புறத்தில் அல்லா

அதை நாமும் பின்பற்றி பிறருக்கும் எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு அறப்பணியை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் பொதுவாக ஆன்மீகம் என்று சொன்னால் இறைவனை வணங்க வேண்டும் அந்த இறைவனை வணங்கக்கூடிய வழிமுறைகள் என்னென்ன எந்தெந்த காலங்களில் எந்தெந்த முறைகளில் எப்படியெல்லாம் வணங்க வேண்டும் என்பதுதான் ஒரு ஆன்மீகம் சார்ந்து மதம் சார்ந்து சொல்லப்படுகின்ற தகவல்களாக இருக்கும் நீங்கள் இஸ்லாம் அல்லாத பிற மதத்தினுடைய வேதங்களை எல்லாம் படித்து பார்த்தா அது சொல்லக்கூடிய கருத்து அதுவாகத்தான் இருக்கும் ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் இதற்கு முற்றிலும் மாறுபட்ட ஒரு மார்க்கம் இறைவனுக்கு செய்ய வேண்டிய வணக்கங்கள் என்று ஒன்று இருந்தாலும் கூடுதலாக நமக்கு மத்தியிலே நாம் எவ்வாறு வாழ்வது ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் உண்டான தொடர்பு எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை எல்லாத்தையுமே இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டுகிறது அதிலே ஒரு முக்கியமான அடிப்படை என்னவென்றால் நாம் நம்முடைய வாழ்க்கையை மாத்திரம் பார்த்துக்கொண்டு என்னுடைய குடும்பம் எனது மனைவி எனது பிள்ளை எனது குடும்பத்திற்கான வருமானம் எனது நல்லது கெட்டது என்று நம்மோடு சுருக்கி கொள்ள சொல்லி மார்க்கு நமக்கு சொல்லவில்லை சமுதாய பார்வை என்பது ஒரு முஸ்லீமுக்கு இருக்க வேண்டும் அதைத்தான் பிறர் நலம் நாடுவது என்று சொல்வார்கள் அத்தீன்னும் நசீஹா பல முறை நம்ம கேட்டிருப்போம் மார்க்கம் என்பது பிறநலம் நாடுவதுதான் அடுத்தவருக்கு நாம் என்ன நன்மை செய்ய முடியும் நம்மிடத்தில் இருக்கிற செல்வங்களை கொண்டு நம்மிடத்தில் இருக்கின்ற அறிவை கொண்டு நம்மிடத்தில் இருக்கின்ற ஆற்றலை கொண்டு மற்றவர்களுக்கும் நாம் எவ்வாறு உதவி செய்வது என்பதை சிந்திப்பதுதான் பிற நலம் நாடுவது என்று சொல்கிறோம் நபிமாளர்களுடைய வாழ்க்கையை நமக்கு காட்டக்கூடிய பாடம் என்ன ஒவ்வொரு இறை தூதருமே தான் வாழக்கூடிய காலகட்டத்திலே அந்த மக்கள் சந்தித்த பிரச்சனைகளுக்கு குரல் எழுப்பக்கூடியவர்களாக இருந்தார்களா இல்லையா இப்போ மூசா அலைஸ்லாம் அவர்களையும் எடுத்துக்கொள்கின்றோம் மூசா நபியினுடைய சமுதாயம் இஸ்ராயில் சமுதாயம் பிறோன் என்ற ஒரு கொடி அரசன் அந்த சமுதாயத்தை வஞ்சித்து வந்தான் காலிலே போட்டு மிதிக்கின்றான் இது அப்பிஹூனா அபுணா ஆகும் அவர்களிலே ஆண்களை அவன் கொன்று குவித்தான் அதிகமான ஆண்களை கொன்று குவித்துக் கொண்டே இருந்தார் அந்த சமுதாயத்திற்கு எந்த உரிமையும் கிடையாது எந்த ஒரு முக்கியத்துவமும் கிடையாது இப்படிப்பட்ட இந்த சமுதாயத்திற்கு தான் மூசா நபியை அல்லாஹ் தூதராக நியமிக்கின்றார் மூசா அலுஸ்லாம் அவர்கள் பிரவுனிடத்திலே செல்லக்கூடிய முதல் சந்திப்பு அல்லாஹ் அவர்களை பலப்படுத்தி அனுப்புகின்றார் போய் அவங்க பேசக்கூடிய அந்த வார்த்தைகளெல்லாம் திருமலை குரான் சூரத்து தாகா என்ற அத்தியாயத்தில் நம்ம படிக்கலாம் அதில் அவங்க பல விஷயங்களை பேசுகின்றார்கள் அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அரிசில் மகானா பனி இஸ்ராயில் நீ பனி இஸ்ராயில் மக்களை எங்களோடு அனுப்பி வைத்து விடு வலாத்து அதி அவர்களை நோவினைப்படுத்தாதே இது ஒரு உரிமைக்கான ஒரு குறள்தான் தான் இஸ்ராயில் மக்கள் அந்த இஃப்ரோனிடத்திலே அடிமைப்படுத்தப்பட்டு கிடக்கும்போது அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மூசா அலிஸ்லாம் அவர்கள் சுதந்திர இடத்துல குரலை எழுப்புனாங்களா இல்லையா ஏன் அவங்களை நீ வந்து தொந்தரவு செய்கின்றாய் ஏன் நோய்வினைப்படுத்துகின்றாய் நீ அவர்களை எங்களோடு அனுப்பி வச்சிரு என்று அந்த சமுதாய மக்களுக்காக மூசா அலிஸ்லாம் அவர்கள் எழுப்பிய குரலை நம்ம வரலாறுல நம்ம பார்த்திருக்கின்றோம் அந்த மக்களுக்காக தான் அவங்க பாடுபட்டாங்க மணி இஸ்ராயல் சமுதாய மக்களுக்கு அதிகாரம் இல்லை அந்தஸ்து இல்லை ஒரு மனிதனாக கூட அவர்கள் மதிக்கப்படவில்லை அந்த சமுதாயத்தினுடைய விடுதலைக்காகத்தான் மூசா அலிஸ்லாம் அவங்க ஒரு பெரிய போராட்டத்தையே பண்ணியிருக்கின்றார்கள் அது நமக்கு கிடைக்கக்கூடிய பாடமா இருக்கிறது இது போல ஒவ்வொரு நபிமார்களுமே தங்களுடைய சமுதாயத்தில் இருந்த பிரச்சனைகள் மீது கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருந்தாங்க வெறுமனே அல்லாஹ் அல்லா வழங்குங்க அவருக்கு ஏன வைக்காதீங்க தொழுவுங்க நோம்புவைங்க என்று இதை மாத்திரம் சொல்லக்கூடியவர்களாக நபிமார்கள் இருக்கவில்லை ஷைபு அலை எடுத்துக் கொள்ளுங்கள் அவர்கள் வாழ்ந்த சமுதாயத்தில் இருந்த பிரச்சனை என்ன அளவை நிறுவையில் மோசடி செய்வார்கள் தாங்கள் ஒரு பொருளை விலைக்கு வாங்கும் போது நிறைவாக நிறுத்து வாங்குவாங்க ஆனா மக்களுக்கு கொடுக்கும் போது குறைவாக கொடுப்பார்கள் அளவை நிறுவையிலே மோசடி செய்வார்கள் அப்ப அந்த சமுதாய மக்களுக்கு அதுதான் பிரச்சனை சொன்னா சுய போலீஸ் குரல் எழுப்புகின்றார்கள் கை லெவல் மீசான் சரியா நீங்க நிறுத்து கொடுங்க அளவை நிறுவைகளை சரியா செஞ்சு கொடுங்க அசியாகும் மக்களுக்கு அவங்களுடைய செல்வங்களை பொருட்களை நீங்க குறைச்சு கொடுக்காதீங்க என்று அந்த சமுதாய மக்களுக்காக இஸ்லாம் அவர்கள் எழுப்பி நம்ம பார்க்கின்றோம் நம்ம அல்லாவுடைய தூதர் எடுத்துக் கொள்ளுங்கள் அவங்களுடைய பணியை பற்றி அல்லாஹ் நமக்கு சொல்லுகின்றான் அல்லது உம்மிய எழுதப்படிக்கு தெரியாத இந்த தூதரைத்தான் இவர்கள் பின்பற்றுகிறார்கள் அவரை பற்றி தௌராத்திலே இஞ்சியில் எழுதப்பட்டிருப்பதை அவர்கள் பார்க்கின்றார்கள் என்று சொல்லிட்டு பணி என்ன என்பதை பற்றி சொல்லுகிறார் நல்லவைகளை ஏவுகிறார் அல்லவைகளை தடுக்கின்றார் தூயவற்றை அனுமதிக்கின்றார் தீயவற்றை தடை செய்கின்றார் அப்படி பட்டியல் வர்றான் அதெல்லாம் அல்ல அவரிடத்திலே சொல்லுகின்றான் எல்லாவோ அன்பும் இஸ்ராகும் அகலாதல்ல தீ காணத்தாலையும் அந்த மக்களுடைய சுமைகளையும் அவர்கள் மீது பூட்டப்பட்ட விலங்குகளையும் அப்புறப்படுத்துவதற்காக வேண்டி இவர் பாடுபடுகின்றார் இது முழுக்க முழுக்க சமுதாய விஷயத்தை தீமையை தடுக்கிறது மார்க்கமாக இருக்கலாம் அந்த மக்கள் மீது பிணைக்கப்பட்ட அந்த சங்கிலிகளை உடைத்தெருகின்றார் அந்த மக்களுடைய அந்த சுமையை நீக்குவதற்கு இவர் பாடுபடுகின்றார் என்று சொன்னால் அப்புறம் சூழ்நாவுடைய பணி என்ன இருக்கல சட்டம் என்ன ஜகாத்துடைய சட்டம் என்ன எப்போ எவ்வாறு நம்ம வந்து சொத்துக்களை பிரித்து கொள்வது என்பதோடு மட்டும் அவங்களுடைய பிரச்சாரம் நிற்கல அவங்களுடைய கவனம் இருக்கவில்லை இந்த சமுதாய மக்களுக்கு தேவையான குரல் என்று வரும்போது அதற்காக பாடுபடக்கூடிய ஒரு நிலையை அவர்கள் எடுக்கின்றார்கள் அதனாலதான் அந்த அடிமையாக இருந்த சமுதாயத்திற்காக வேண்டி சுலா குரல் எழுப்பினார்கள் குரேஷி என்கின்ற ஒரு குளம் உயர்ந்த குளமாக இருந்தார்கள் தீண்டாமை அங்கு தலைவிரித்து ஆடியது அவர்கள் வேறு எந்த குளத்துக்காரர்களை மதிக்க மாட்டார்கள் அங்கு ஒரு சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்கு நபி அவர்கள் பாடுபட்டார்களா இல்லையா அதெல்லாம் நம்ம வரலாறில் இருந்து பெறக்கூடிய பாடமாக இருக்கிறது அப்ப இஸ்லாமிய மார்க்கத்திலே வேறு மனித பழிவாசலுக்கு போகணும் தொழுகணும் ரமலான நோன்பு வைக்கணும் காசு இருந்தால் கஜிக்கு போயிட்டு வரணும் என்பதை மாத்திரம் சொல்லக்கூடிய மார்க்கம் இந்த மார்க்கம் அல்ல அது ஒரு நம்ம அல்லாவை வணங்க வேண்டிய முறைதான் இன்னொரு புறத்திலே மக்களுக்காக பாடுபடுவது அவர்களுக்காக குரல் எழுப்புவதை மார்க்கத்தின் ஒரு அங்கமாகவே இஸ்லாமிய மார்க்கம் ஆக்கி இருப்பதை நம்ம கவனத்திலே கொள்ள வேண்டும் ஏன் நம்ம பேசுகிறோம் என்று சொன்னால் இன்று பெரும்பான்மையான முஸ்லீம்கள் எப்படி இருக்கின்றார்கள் நம்ம யார் விசயத்தில் தலையிடக் கூடாது நம்ம லெவலில் இருக்கிறோமா இல்லையா போதுமானது என்பதோடு இது சமுதாய பார்வை இல்லாமல் அவர்கள் ஒதுங்கிவிடுவதை பார்க்கின்றோம் அதாவது மக்கள் தொண்டு மகேசன் துண்டு என்று சொல்லுவார்கள் நாம் ஒரு மக்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு என்பது உண்மையிலே அது இறைவனுக்கே துண்டு செய்வதை போல நம்ம சாப்பாடு கொடுக்கணும் அல்லாவுக்கு சாப்பாடு கொடுக்க முடியுமா பிற மதங்களை பாத்தீங்கன்னா கடவுளுக்கே சாப்பாட்டை படைப்பார்கள் ஒரு தேங்காயை கொண்டு வந்து உடைப்பார்கள் அது உண்மையிலே அது கடவுளுக்கு போகின்றதா அது சொல்லுவார்கள்ல ஒருத்தர் தேங்காயை உடைக்கிறார் சத்தம் சாமிக்கு தண்ணி பூமிக்கு தேங்காய் ஆசாமிக்கு என்று சொல்லுவார்கள் உண்மையிலே தேங்க கடவுளை போய் சென்றடைகின்றதா இல்ல அவங்களே புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்கிறது என்றால் ஒரு உணவு என்பது கடவுளுக்கு படைக்க முடியாது அவன் எந்த விதமான தேவைகளும் இல்லாதவன் அப்ப அல்லாவுக்கு நாம் செய்வது என்றால் எப்படின்னா ஒரு ஏழைக்கு உணவளிப்பது அது அல்லா தனக்குரியதாக பார்க்கின்றான் தனக்குரிய செய்யக்கூடிய ஒரு தொண்டாக அல்லாஹ் கருதுகின்றான் என்பதுதான் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய அடிப்படை கருத்தாக இருக்கின்றது அப்ப அந்த வகையிலே நம்முடைய பகுதியிலே நாம் வாழக்கூடிய காலகட்டத்திலே மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்காக சிக்கல்களுக்காக நம்மால் உதவ முடியும் என்ற ஒரு நிலை இருந்தால் அவர்களுக்காக உதவக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய கருத்தாக இருக்கின்றது இப்ப நம்முடைய வாழக்கூடிய நாட்டிலே எடுத்துக்கொள்ளுங்கள் இஸ்லாமியர்களுக்கு எத்தனை விதமான பிரச்சனை இருக்கின்றது இந்த ஒன்றிய அரசாங்கத்தின் மூலமாக அடுக்கடுக்கான தொந்தரவுகள் நமக்கு தரப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது சட்டத்தின் மூலமாக பலவிதமான நெருக்கடிகள் மூலமாக இஸ்லாமியர்கள் எந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள் என்பது கண்கூடாக தெரிந்த ஒன்றுதான் நேரங்களிலே நாம் ஒரு கட்டமைப்போடு இருக்கின்றோம் தமிழ்நாடு ஜமாத் என்கின்ற ஒரு கட்டமைப்போடு இருக்கின்றோம் நம்முடைய பலத்தை அடிப்படையாக கொண்டு நம்முடைய மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு பணியை நாம் மேற்கொள்ள வேண்டும் மொத்தத்திலே சுருக்கமாக நம்ம நம்ம லெவலில் பூர்த்தியாகின்றது என்பதோடு போய்விடாமல் சமுதாய அக்கறையோடு நாம் செயல்பட வேண்டும் அதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு சமூக அக்கறை உள்ள மக்களாக நாம் மாற வேண்டும் வள்ளலாடம் அனைவருக்கும் அந்த வாய்ப்பினை தருவனாக என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் அலாமத்து அல்லாஹ் அக்பர்